ஓம் ஸ்ரீ தாரா நேயர்களுக்கு வணக்கம். உடல்ல பிரச்சனை, உடல் ஆரோக்கியமற்று இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ வந்து நான் பிபிக்கு மாத்திரை சாப்பிட்றேங்க, சுகருக்கு மாத்திரை சாப்பிட்டா உடம்பு தளர்ந்து போயிடுது. இல்லை பிளட் தின்னருக்கு மாத்திரை சாப்பிட்றேன், எனக்கு வந்து இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இல்லையா? இதுக்கு மாத்திரை சாப்பிட்டா அது பிரச்சனை, கத்தி கத்தி போய் வால் வந்தது, அந்த மாதிரி இது போய் அது, அது போய் இதுன்னு திரும்ப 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 ஏதான ஒன்று பிரச்சனை, இதுக்கு மாத்திரை சாப்பிட்டா இதுக்கு சைடு எஃபெக்ட் அப்படின்னு உடல் ஆரோக்கியமற்று இருக்கும். ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு வியாதிக்கு சாப்பிட்டா இன்னொரு வியாதி வருது, இந்த மாத்திரை சாப்பிட்டா கால்சியம் டெஃபிஷியன்சி வருது, இப்படியெல்லாம் சைடு எஃபெக்ட்ஸ் வந்துட்டே இருக்கு இல்லையா? அப்போ உடலே வந்து தளர்ந்து போகுது, ஆரோக்கியமற்ற நிலை நம்மளுக்கு இருக்கு. அப்போது அதிலிருந்து நாம் விடுபடுறதுக்கும், அதாவது இந்த சைடு எஃபெக்ட்ஸ்ல இருந்தோ இல்லை உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்கும் நீங்கள் தினமுமே 51 முறை இந்த மந்திரத்தை சொல்லி வரலாம். பெருசாக இதுக்கு படையலோ இல்லை விரத முறைகளோ எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் காலையில் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷான பிறகு நேராக சுவாமி கிட்ட போயிட்டு விளக்கு ஏற்றிட்டு உங்களுக்கு தூப தீபம் காட்டுற பழக்கம் இருந்தால் அது பண்ணுங்க. சில பேர் டெய்லியே நெய்வேத்தியம் வச்சு பூஜை செய்வாங்க. அந்த மாதிரி இருந்தால் அதை செய்யுங்க. செஞ்ச பிறகு ஓம் பாஸ்கராய நம, ஓம் பாஸ்கராய நம, இது சொல்கிறதுக்கு உங்களுக்கு 5 நிமிஷம் கூட பத்தாது, போகாது, அதோட கம்மியாக தான் ஆகும். ஸோ அந்த மாதிரியான மந்திரத்தை நீங்கள் ஒரு 51 முறை சொன்னால் கூட போதும். 51 முறை டெய்லியே சொல்லிட்டு வாங்களேன். உங்கள் உடலில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஆரோக்கியம் தேர்ந்து பெட்டர் ஆகிட்டே போகும். கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டே உங்கள் ஹெல்த்தும் உங்களுக்கு பெட்டர் ஆகிட்டே இருக்கும். கொஞ்சம் உடம்புல ஒரு தெம்பு வந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. இதை சேண்ட் பண்ணி பாருங்கள். சேண்ட் பண்ணிவிட்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் பேணி காத்துக்கோங்க.